ஓலவால் கருவாடுங்க. எங்கள் ஆச்சி சொல்லி கொடுத்த ஸ்டைலில் காரசாரமாக ஓலவால் தொக்கு இன்னைக்கு செய்ய போகிறேன். அதுக்கு கீழே வந்து நேற்று வச்ச பழைய சாதம் நல்லா அமிர்தமாட்டம் ஊறின்னு இருக்கு.
கோடைகால காற்றே, குளிர்தென்றல் பாடும் பாட்டே, மனம் தேடும் சுவையோடு தினந்தோறும் இசைப்பாடு, அதை கேட்கும் நெஞ்சமே சுகம் கோடி காணட்டும். இவைகள் இளமாலை பூக்களே, புதுச்சோலை பூக்களே, கோடைகால காற்றே.
நம்ம முன்னோர்கள்லாம் இதெல்லாம் சாப்பிட்டு தான் 100 வயசு நோய் நொடி இல்லாத நீண்ட ஆயுளோடு இருந்தாங்க. மீன்லேயே ஒமேகா 3 நிறைய இருக்கும். அதில் கருவாடுல அப்படியே அந்த சக்தி வரும். சுற்றி பசுமையான வயல்வெளி, சட்டியில் அருமையான பழைய கஞ்சி. இதை விட வேற என்னங்க வேணும்?